வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நெற்பயிரில் உண்டாகும் ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் அதுக்கு என்ன தீர்வுகள் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, ஆமாம் விவசாயிகளே, தாவர வளர்ச்சிக்கு நுண்ணூட்ட சத்து என்பது அடிப்படையான ஒன்று. நெல் உட்பட அனைத்து பயிர்களுக்கும் 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுகின்றன. இவற்றில் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து ஆகிய மூன்றும் முதன்மை தாவர ஊட்டச்சத்துக்கள் என்றே கூறலாம். கால்சியம், மெக்னீசியம் மற்றும் கந்தக சத்து ஆகியவை இரண்டாம் நிலை துணைச்சத்து. ஊட்டச்சத்து பொருட்கள் இரும்பு சத்து, மேங்கனீசியம், தாமிர சத்து, துத்தநாக சத்து, போரான், மாலிப்டினம் மற்றும் குளோரின் ஆகியவை நுண்ணூட்ட சத்து. பயிர்களுக்கு தேவையான இதர சத்துக்கள் ஆக்சிஜன், கார்பன், ஹைட்ரஜன் போன்றவை பாசனம் செய்யும் நீரிலிருந்தே பெற்றுக்கொள்கிறது. பெரும்பாலான சத்துக்களை நெற்பயிர்கள் நீரிலிருந்தே மற்றும் மண்ணிலிருந்தும் எடுத்துக்கொள்கிறது. நெற்பயிருக்கு மிக தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து ஆகிய மூன்றும் அடிப்படை என்பதால் இவற்றை நாம் உரங்களுடன் கலந்து பயிர்களுக்கு செலுத்துகிறோம். தமிழகம் முழுவதும் பல வகையான மண் வகைகள் காணப்படுகின்றன. மண் பரிசோதனை மையங்களில் நடத்தப்பட்ட பரிசோதனையில் நுண்ணூட்ட சத்துக்கள் குறைபாடு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் நெற்பயிரின் மகசூல் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளே, நுண்ணூட்ட சத்து குறைபாடுக்கு காரணம் அதிக மகசூல் வேண்டி உயர் விளைச்ச தரும் நெல் ரகங்களை பயன்படுத்துவதும் மண்ணில் ஊட்டச்சத்து குறையும். நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறைக்கு மற்றும் காரணங்கள் இயற்கை உரங்கள் கைவிட்டது ஆகும். பசுந்தாள் உரம், கம்போஸ்ட் உரம், தொழு உரம் போன்றவற்றை பயன்படுத்தாத நிலை, முறையாக பயிர் சுழற்சி செய்யாமல் இருப்பதும் இதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பருவநிலை மாற்றம், மழை வெள்ளம் ஏற்படும் போது அதிக அளவில் மண்கள் நீரில் அடித்து செல்லப்பட்டு மண்ணின் ஊட்டச்சத்தத்தை, அதோட மண்ணோட ஊட்டச்சத்தத்தை குறைச்சி விடும் விவசாயிகளே. அதேமாதிரி தொடர் ரசாயன உரங்களை பயன்படுத்தி வருவதாலும் மண்ணில் தழைச்சத்து, மணிச்சத்து குறைந்து விடுகிறது. களிமண், மணல் போன்ற மண் வகை, உப்புச்சத்துகள் நிறைந்த நிலத்தடி நீர் பாசனம் போன்ற காரணங்களாலும் நுண்ணூட்ட சத்து குறைபாடு ஏற்படும். நுண்ணூட்ட சத்து மேலாண்மை இயற்கை உரங்கள், தொழு உரம், கம்போஸ்டர் உரம், அதுமாதிரி பதப்படுத்தப்பட்ட கரும்பு தோகை உரம் என ஏதேனும் ஒன்றை ஆண்டுக்கு ஒரு முறை பயன்படுத்தி வந்தால் ஊட்டச்சத்து குறைபாடு நிவர்த்தி வந்து செய்யலாம் விவசாயிகளே. நடுவயலில் ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ துத்தநாகம், அதான் ஜிங்க்கு சொல்லுவாங்க, துத்தநாகம் 20 கிலோ மண்ணில் கலந்து மண்ணை கலவி வயல் ஃபுல்லாக தூவி பின்பு நடவு செய்ய வேண்டும். களிமண் நிலமாக இருக்குமானால் 5 கிலோ துத்தநாகத்தை அடியுரமாக விட்டு மீதி உரத்தை பொட்டாஷ் உரத்துடன் கலந்து பயன்படுத்தலாம். ஒருவேளை மண்ணில் மணிச்சத்துக்கள் அதிகம் காணப்பட்டால் துத்தநாக கரைசலாக பயன்படுத்தப்படலாம். வேளாண்மை துறையில் நெற்பயிருக்கு தேவையான நுண்ணூட்ட சத்துக்கள் சரி விகிதத்தில் கலந்து விற்பனை செய்வதால் இதை நேரடியாக வாங்கி உரத்துடன் கலந்து பயன்படுத்தலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் நெற்பயிரில் ஏற்படும் நுண்ணூட்ட சத்துக்கள் குறைபாட்டை சரி செய்யலாம் விவசாயிகளே. வேளாண்மைத்துறை ஆஃபீஸில் நுண்ணூட்ட சத்துக்கள் சரி விகிதத்தில் கலந்த நுண்ணூட்ட சத்துக்கள் குறைந்த விலையில் கிடைக்குது. அதை வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நெல்லை நீங்கள் உயரிய விளைச்சலை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயலில் எப்பயுமே ஒரே மாதிரியான உரங்களை கொடுக்காதீங்க. ஒரு டைம் டிஏபி கொடுக்குறீங்கன்னா ஒரு டைம் சூப்பர் கொடுங்க, ஒரு டைம் காம்ப்ளெக்ஸ் கொடுங்க, அந்தமாரி மாற்றி மாற்றி கொடுங்க. அதே மாதிரி முதல் உரத்தில் வந்து காம்ப்ளெக்ஸ் உரத்தோட நுண்ணூட்ட சத்துக்கள் வேளாண்மை துறையிலே விற்கிது. அதை வாங்கி கலந்து ஏக்கருக்கு 20 கிலோ நுண்ணூட்ட சத்தும் ஒரு மூட்டை காம்ப்ளெக்ஸும் கலந்து போட்டிங்கன்னா நெற்பயிர் நல்லா தரமாகவும் அதிக உயர் விளைச்சலையும் தரும் விவசாயிகளே. அதுமாதிரி உரங்களை மாற்றி பயன்படுத்துங்க. முடிஞ்சால் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு இயற்கை உரங்கள், மாட்டுச்சாணம், இந்த ஆடு கெடை, அதுமாரி கம்போஸ்டர் உரங்கள் இதெல்லாம் வாங்கி பயன்படுத்துங்க. அதுமாரி நீங்கள் பயன்படுத்தும் போது மண்ணோட வளம் வந்து குறையாது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க விவசாயிகளே. நன்றி விவசாயிகளே.